கன்னியாகுமரி மாவட்டம் தலக்குளம் மிக அருகில் ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு சென்ட் நல்ல நிலையில் உள்ள தென்னை மரம், சின்ன தென்னை மரங்கள், நல்லா காய்க்கிற தென்னை மரங்கள் நிறைய நிற்குது. தோப்பு ரொம்ப நிரப்பான தோப்பு, தண்ணிகள் ஒன்றும் கெட்டாது, நல்ல நிரப்பான தோப்பு. தோப்புக்கு சைடு வாழைகளும் கிருஷி போடலாம். நல்ல பாதுகாப்பான தோப்பு. நல்ல தேங்காய்களெல்லாம் பெரிய பெரிய அளவில் நல்ல இனம் உள்ள தேங்காய் தென் தேங் தென்னை மரம் நட்டு அதில் நல்ல பெரிய பெரிய தேங்காய்க்கெல்லாம் காய்ச்சிருக்கு. நான் பாருங்கள், இந்த தேங்காய்க்கெல்லாம் காய்ச்சிருக்கு. சின்ன சின்ன மரங்களும் நிறைய காய்க்க தொடங்கியிருக்கு. சின்ன சின்ன மரங்களும் காய்க்க தொடங்கியிருக்கு. இப்போவுமே காய்க்க தொடங்கியிருக்கு. லெவலான மரங்கள், மரங்களெல்லாம் நல்ல மரங்கள். நிறைய கொலை கொலையாக தேங்காய் காய்க்கிற மரங்கள், கொலை கொலையாக தேங்காய் காய்க்கிற மரங்கள். உங்களுக்கு இது ஒரு சென்ட்டுக்கு எழுபது ரூபா கேட்குறாங்க. எழுபத்தைய ஆமாம் எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரிட்டு வந்தால் கொஞ்சம் குறைச்சி அவங்கள்ட்ட கேட்டு வாங்கலாம். பாருங்கள், எல்லாம் நல்ல நல்ல தென்னை மரங்கள், நல்ல நல்ல தென்னை மரங்கள், நல்ல இனமான தென்னை மரங்கள். நேரிட்டு நீங்கள் வந்தால் குறைச்சி விலை குறைச்சி வாங்கலாம். இதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குது. ஒரு சின்ன வழி, ரெண்டு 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 சைடு ரோடு சைடுகளும் கட்டாகி வரும். இப்போ பாருங்கள், ஒரு தென்னை கூடி ஒரு தென்னை ஆறடி எட்டடி தான் ஹைட் இருக்குது. ஆறடி எட்டடி தான் ஹைட்டே இருக்குது. அதனால் நல்ல இடம், அருமையான இடம். நேரிட்டு வந்தால் காணிச்சு தரோம். நேரிட்டு விலை பேசிக்கலாம், குறைச்சி வாங்கி தருவாங்க. விலை குறைவாட்டம் தருவாங்க. நல்ல தேங்காய்கள் எல்லாம் இருக்குது, பார்த்துட்டுங்க. தேங்காய் வெட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியான தென்னை மரம். வாழைகள்லாம் நிறைய நடலாம். பாதுகாப்பான தோப்பு, பாதுகாப்பான மரங்கள் எல்லாம் இருக்குது. பாருங்கள், நிரப்பான பிளேஸு.
நிரப்பான மரங்கள், நிறைய தேன் தென்னை தேங்காய்களெல்லாம் காய்க்கிற மரங்கள். தேவைண்டன்னா இந்த இந்த ஃபோனில் ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. பாக்கி விவரங்கள் சொல்லி உங்களுக்கு இடங்களையும் கிளியராக காணிச்சு தருவோம். பார்த்தீங்களா? நல்ல இன தேங்காய். மழை பெய்தால் தண்ணி ஒன்றும் கெட்டாது. நல்ல மண் வளம் உள்ள பூமி இது. இது அகர்த்தியாது நமக்கு.